Hi, welcome to U K K Money Maker. இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எஸ்பிஓவில் இன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்துட்டு ப்ரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்துட்டு அப்ளை பண்ணி வச்சுருந்தோம். அது வந்துட்டு நிறைய தடைகள் அதெல்லாமே வந்துட்டு தாண்டி ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற பேருக்கு வந்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆர்கனைசேஷன் பேரில் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிஓ வந்து ரொம்ப பிடிவாதமாக இருந்துச்சு. ஸோ அந்த பிடிவாதமாக இருந்ததுனால அதுக்கு வந்துட்டு ஆர்கனைசேஷனுக்கே வந்து ப்ரைவேட் லிமிடெட் வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? School of Business Organisation Private Limited இனிமேல் அந்த பேர். ஓகேங்களா? அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்ஸை நான் இப்போ ஷோ பண்ணுறேன், அதை பாருங்கள். அண்ட் இந்த சர்டிஃபிகேட் மட்டும் இல்லாமல் இதோட பேமெண்ட் ஸ்லிப்பும் இருக்குது. சாரி, பேமெண்ட் இல்லை, பேன் கார்டு பேன் கார்டு ஸ்லிப்பும் இருக்குது, அதையும் பாருங்கள். ஓகே, இதுதான் வந்துட்டு அந்த இதோட சர்டிஃபிகேட் அண்ட் பேன் கார்டு. ஓகேங்களா? ஸோ இனிமேல் நம்மளோட எஸ்பிஓ வந்துட்டு ப்ரைவேட் லிமிடெட். ஓகேங்களா? இப்போ வந்து ப்ரைவேட் லிமிடெட் அப்படிங்கும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும் இல்லையா? ஏன்னா இது வரைக்கும் நம்ம முடிவுகளை நம்மளே எடுத்துக்கிட்டு இருந்தோம். பட் இனிமேல் கம்பெனிக்கு வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு ஆதரைஸ்டு தந்திருக்கு. ஸோ கவர்மெண்ட்டோட நிறைய ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்களை எல்லாமே வந்துட்டு ஒரு சாஃப்ட்வேரை ரெடி பண்ணணும். அந்த சாஃப்ட்வேரை ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த வேலைகள் ஆல்ரெடி போய்கிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், சாஃப்ட்வேர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம மைண்ட்ல வச்சுக்கிறது மட்டும் இல்லாம அந்த சாஃப்ட்வேர் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஃப்ரீ கான்செப்ட், அதுக்காக தான் நம்ம சாஃப்ட்வேர் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சுக்குவீங்க. அது மட்டும் இல்லை, நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பணம் கட்டிட்டு இருந்தோம். அந்த பணம் கட்டினதுக்கு உண்டான ரெசிப்டை தந்துட்டு இருந்தாங்க. பட் இந்த தடவை வந்துட்டு பணம் கட்டுறது இல்லை, பட் ஆனால் சேலரி ரெசிப்ட் அண்டு பிஏ டிஏ இந்த மாதிரி இதெல்லாம் வருது, ட்ராவலிங் நிறைய. அதாவது வந்துட்டு ஒரு ப்ரைவேட் கன்சென்ட்ல வேலை செஞ்சால் என்னென்னலாம் ஒரு லேபருக்கு கிடைக்கணுமோ அத்தனையும் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, எஸ்பிஓ வந்துட்டு அந்த சாஃப்ட்வேர்ல கிளியரா அதை வந்துட்டு டிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டிசைன் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்துட்டு இந்த ப்ரைவேட் லிமிடெடை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண முடியும். பட் இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து நமக்கு அப்ரூவ் கிடைச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்றதுல எந்த ஒரு தடையும் கிடையாது. பட் என்ன தடை, ஏன் சார் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா, நமக்கு அந்த சாஃப்ட்வேர் ரெடி ஆகணும். அந்த சாஃப்ட்வேர் ரெடி ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இப்போ டிலே ஆகிட்டு இருக்கு. பட் இந்த டிலேங்கிறது வந்துட்டு ரொம்ப நாளெல்லாம் இழுக்காது, சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். அதாவது மார்ச் எயித்துக்குள்ள ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ மக்களே எல்லாரும் தெளிவாக இருந்துக்கோங்க. இனிமேல் வரப்போகிற கான்செப்ட் வேற டைப்பாக இருக்க போகுது, வேற விதமாக இருக்க போகுது. எங்கே பார்த்தாலும் எஸ்பிஓவாக இருக்க போகுது. ஏன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி ஜாயின் பண்ணும்போதே த்ரீ லேக்ஸ் பீப்புள்ஸ் வந்து சம்திங் உடனே ஓவராக சரியான க்ரௌடில் வந்து சேர்ந்துட்டாங்க.
இப்போ ஃப்ரீ, ஓகேங்களா? எஸ்பிஓனாலே ஒரு நேம் வந்துருச்சு. அது வந்துட்டு ஃப்ரீ அப்படிங்கிறதுனால இன்னும் பெரிய வேற லெவலில் நேம் இருக்க போகுது. ஸோ அதனால கண்டிப்பாக எல்லாரும் இப்போ இருந்தே ஆரம்பிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நிறைய ஃபேக் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஃபேக்னா என்ன, என்ன சார் ஃபேக் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போவே வந்துட்டு முன்னாடியே வந்து பதிவு பண்ணிக்கோங்க அப்படி இப்படின்னால அதெல்லாம் கிடையாது. யாரும் எதுவும் பதிவு பண்ணலாம் வேண்டாம். எல்லாருமே ஃப்ரீயாக ஜாலியாக இருங்க, பேசி வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எஸ்பிஓ இந்த மாதிரி ஃப்ரீ கான்செப்ட்ல வரப்போது நீங்க எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க, எங்களை மாதிரியே நீங்களும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத நீங்க பேசி வச்சுக்கோங்க. அதுதான் முறையான விஷயமா இருக்கும், சரிங்களா? ஏன்னா நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கட்ட கட்ட வச்சே ஒருத்தரை வந்து ஜாயின் பண்ண வைக்க முடியும் நம்மளால அப்படின்னா, இனி நம்ம ஃப்ரீ கான்செப்ட்ல தாராளமாக நம்ம பண்ண வைக்க முடியும், ஓகேங்களா? அதுவும் இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வச்சு பண்றதுங்க வேற லெவல்ல நம்ம பண்ணலாம். ஸோ நமக்கும் வேற லெவல்ல இன்கம் வரப்போகுது. ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. Take care, bye bye. And என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. அப்பதான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து உடனே உடனே வந்து சேரும். இந்த மாதிரி முக்கியமான, நான் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் வீடியோ போட மாட்டேன், உங்களுக்கு அது தெரியும், அதனால சொல்றேன். இப்போ நான் போடுற வீடியோ கூட இந்த இம்பார்ட்டண்ட்டான விஷயத்துக்காக தான். ஸோ என்னோட சேனலை மறுபடியும் சொல்ற, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. Thank you, bye.